இறைவன் மிகப்பெரியவன். Welcome ரமலான்னு சொல்லக்கூடிய பொழுதுகள் நிறைவு தருணத்துக்கு வந்திருக்கோம். ரமலானை நெருங்கிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இறைவன் பெரிய பாக்கியத்தை தந்தான். கடந்த 15 நாட்களாக ஓடணும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு உணவு பயிருன்னு ஓடணும். அதுக்கு பிறகு பலவேறு நலத்திட்டங்களை நோக்கி ஓடணும். இறைவன் அவற்றை எல்லாவற்றையும் பொருந்தி கொள்ளணும் அப்படின்னு இங்கிருந்து துவா செய்றோம். இப்ப நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கிறது 25 ஆலிம்களுக்கான கிட். 5000 ரூபாய் பெருமானம் உள்ள கிட். இதெல்லாம் வரிசையா ஒவ்வொரு சிப்பம் அரிசி மூட்டை, அது போக இங்க அடுக்கப்பட்டிருக்கிறது அவங்களுக்கான மளிகை கிட். இதுக்குள்ள என்ன ஜாமான்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஆலிம்கள் என்பவர்கள் யார்? இதை பேச ஆரம்பிக்கும் போதே தொண்டை அடைக்குது. இறைவன் அவங்களுக்கு எல்லாம் நேரடியான உதவியை தரணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து துவா செய்வோம். மார்க்கத்துக்காகவே தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து 7 ஆண்டுகள் படித்து 11 ஆண்டுகள் படித்து எவ்வளவோ தியாகங்களோட தொடர்ந்து அந்த தளத்திலே இருந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு குரான் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆலிம்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பல பேர் பல இடங்கள்ல வறுமை நிலையில இருக்காங்க. ஒரு வாடகை வீடு, அவங்க கல்யாணம் ஆகுது, 2 பிள்ளைகள் இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கான மாத வருமானமே எவ்வளவு இருக்குன்னா 8,000மோ 9,000மோ 10,000மோ இருக்கு அப்படின்னா அவங்களால எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல சர்வை பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களோட பொருளாதார தேவைகளும் மருத்துவ தேவைகளும் குறித்த விஷயங்கள் நம்முடைய கவனத்துக்கு வரும்போது ரொம்ப கவலையாக இருக்கு. ரமலானை தொடங்குவதே ஆலிம்களுக்கு வந்து நம்ம கண்ணியப்படுத்தக்கூடிய, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நம்ம உதவி செய்யக்கூடிய, உதவி செய்யறதுன்னு இல்லை, நம்முடைய கடமையை செய்யக்கூடிய அப்படிங்கிற ஒரு கரிசனத்தோட அணுகணும் அப்படின்னு நினைச்சோம். தமிழகம் முழுக்க ஆலிம்களுக்கான கிட்டை வந்து நம்ம கொடுக்கணும். அவங்கவுங்க ஊர்ல கணக்கெடுப்பு செய்யுங்கள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி பசியாற்றும் திட்டத்தினுடைய பலவேறு ஊர்கள் பலவேறு கிளைகள்ல உங்க உங்க ஊர்ல இருக்கிற சிரமப்பட்டு கொண்டிருக்கிற ஆலிம்களை கணக்கெடுப்பு எடுங்க, அவங்களுக்கான கிட்டை கொடுத்து நம்ம தொடங்குவோம்னு சொல்லி மாஷாலா ஒவ்வொரு ஊர்ல இருக்க சகோதரியும் வீட்டு வேலைகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு தன்னுடைய அறிவின் தளத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளால இது செய்ய முடியுமா, போக முடியுமா, ஜிஎஸ்டி பில்லோட நம்ம வந்து ஜாமான் வாங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பல கடினங்களை தாண்டி ஓடி நமக்கு இன்னைக்கு அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதனுடைய நிறைவு தொகுப்பு தான் இங்க இருக்குன்னு நான் சொல்லணும். ஏன்னா பலவேறு ஊர்களையும் வாங்கி கொடுத்து முடிச்சுட்டாங்க. இப்ப நம்ம வந்து இந்த கிட்டுகளை வந்து நம்ம கொடுத்து முடிக்க போறோம், நாளைக்கு கொடுக்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். எப்போதுமே மார்க்கம் குர்ஆன் அவங்க உள தூய்மையோடு இருக்கிற பட்சத்துல நிச்சயமா அவங்களுக்கு சொர்க்கத்துல எத்தனை பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு நம்ம பார்க்க தான் போறோம். இந்த உலகத்துல வேணா அவங்க கஷ்டப்படலாம், ஆனா அவங்க கஷ்டப்படாம பாத்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. நான் எல்லா காணொலிகள்லையும் சொல்லுவேன், உங்களோட பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கக்கூடிய ஆலிம்கள், மார்க்க கல்வியோடு தொடர்புல இருக்கக்கூடிய ஆலிம்கள், அவங்களோட சம்பளத்தை இரட்டிப்பாக்குங்கள்.
பள்ளிவாசல் நிர்வாகஸ்தர்களுக்கும் சரி, அந்த அவங்க ஏதாவது ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்களோட சம்பளத்தை இரட்டிப்பாக்குங்கள். நீங்க இன்னைக்கு ஆலிம்களை கண்டுக்கலன்னா நாளைக்கு நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவுமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள். சத்தியம் பேசுவதற்குரிய, அதை எடுத்துச் சொல்லுவதற்குரிய ஆட்கள் இருக்க மாட்டார்கள். குரானுடைய வெளிச்சத்தை கொண்டு செலுத்தக்கூடிய அறிவியல் தளத்தினுடைய பொறுப்புகளை வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது ஆலிம்கள் மிக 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 கண்ணியமாக நடத்தப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்கான பணிகளோடு இந்த ரமலானை தொடங்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய துவா செய்வோம் அவங்களுக்காக. நிச்சயமாக அவங்களுடைய எல்லாருடைய துவாவும் நமக்கும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட வல்ல ரஹ்மான் இந்த பணிகளை பொருந்தி கொண்டு அழகிய ரமலானை அடையும் அழகிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஒரு கிட்ல இருக்கக்கூடிய பொருட்கள்: எண்ணெய், சுபஹானல்லாஹ், 4 லிட்டர் எண்ணெய் பரக்கத்தா போட்டிருக்காங்க. கடல் பாசி, கோதுமை மாவு, பால் பவுடர், ஆமா, அதுக்கடுத்து சர்பத் பாட்டில், டீ தூள், மைதா மாவு, கோதுமை மாவு, மிளகு, சீரகம், சோம்பு, கடலை பருப்பு, கடுகு, பாசிப்பருப்பு, உளுந்து, மஞ்சள் தூள், இது என்ன வித்தியாசமா இருக்கு, நெய், நெய் டப்பா, மாஷா அல்லாஹ், கேரமல் புட்டிங், பிறகு வெந்தயம், மிளகு, முந்திரி பருப்பு, கேரமல், ரவை, சர்பத் பாட், நன்னாரி, அது பிறகு ரோஸ் ஃப்ளேவர்னு நினைக்கிறேன், மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, புளி, இவ்வளோ கிட்டோட சேர்த்து ஒரு அரிசி மூட்டை, ஒரு சிப்பம் 25 கிலோ அரிசியோட அப்படிங்கிற பேக்கேஜை நம்ம கொடுக்குறோம். 5000 ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்கள் நியத்து வச்சிருக்கோம். துவா செய்வோம். ஆலிம்களை கண்ணியப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இது உதவியல்ல, நம்ம கடமை.